வெறும் பதினாலாயிரம் கிலோமீட்டர் ஓடின காருங்க. சொன்னா நம்ப முடியலையா? கதையை கேட்கலாம் வாங்க. நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அழகான குடும்பம் ஒரு அழகான குழந்தைய பெத்தெடுத்து அந்த அழகான குழந்தைய கஷ்டப்பட்டு படிக்க வச்சு அந்த அழகான குழந்தை பாத்தீங்கன்னா இந்த அப்பா அம்மாவுக்காக அழகான ஒரு காரை பத்து வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுத்துருக்குதுங்க. இப்ப அந்த அழகான குழந்தை பாத்தீங்கன்னா ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிருச்சு. அப்பா அம்மாவுக்கும் வயசாயிருச்சு. அந்த அழகான குழந்தை வாங்கி கொடுத்த காரை அழகா தொடச்சு பொக்கிஷமா பாதுகாத்து வச்சிருந்த காரை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க, வெறும் பதினாலாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. அப்படி என்ன காருன்னு பாக்குறதுக்கு நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா? மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி குவாலிட்டியான கார் வீடியோல உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ இந்த காரோட டீடைல் பார்க்கலாமா? வாங்க. இந்த காரை பார்த்தாவே உங்களுக்கு தெரியுங்க, புது வண்டி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. கலர் ரொம்ப யூனிக்குங்க. இந்த கலர் நீங்க எங்க இது பண்ணீங்கனாலும் கிடைக்காதுங்க. நாலு டயருமே பாத்தீங்கன்னா புதுசுங்க. நீங்க நினைக்கலாம் என்னடா பதினாலாயிரம் கிலோமீட்டர் ஓடின கார்ல டயர்லாம் புதுசுன்னு சொல்றாங்களேன்னு. காரை நிறுத்தி வச்சிருந்தங்காட்டி வெட்டையாயிருச்சுங்க காரோட அந்த டயரு. அதனால புது டயர் போட்டிருக்காங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் காருங்க. இதுல air bag, A B S, A C, power steering, power window, power lock எல்லாமே வந்துருங்க. ஆடியோ சிஸ்டம் கூட வந்துருதுங்க. பாத்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் பாக்கறக்கே அவ்வளோ அருமையா இருக்குதுங்க காரு. இந்த கார் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் பெட்ரோல் காருங்க. இந்த கார் பாத்தீங்கன்னா வெறும் உண்மையாலுமே பதினாலாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. நம்புறவங்க மட்டும் வாங்க, உங்களுக்கு நல்ல காரா நாங்க பண்ணித்தரோம். பிரைஸ் பாத்தீங்கன்னா நீங்க எங்க வேணா கம்பேர் பண்ணுங்க, நாம தான் பெஸ்ட் பிரைஸா கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கார் வீடியோல உங்க பேஜுக்கு வரணுமா? மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி குவாலிட்டியான கார் வீடியோல உங்க பேஜுக்கு வரும். எல்லா பக்கம் கார் வாங்குறதுக்காக ஆஃபர் கொடுப்பாங்க. நம்ம காரே ஆஃபரா கொடுக்குறோங்க. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. நம்பர் மட்டும் ஃபேன்சி இல்லைங்க, பிரைஸ் கூட லோயஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். நம்பர் மட்டும் கண்டிப்பா வாங்க நம்ம ஷோரூமுக்கு.